நாடாளுமன்ற தோல்வி ஆராய்வதற்கு குழு அமைத்த பாஜக, வெளிவந்த அதிர்ச்சிகரமான தரவுகள். பாதாளத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது பாஜக. குறிப்பாக வட மாநிலங்களில் இனி மீண்டு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அனைத்திற்கும் காரணம் நரேந்திரா. நரேந்திராவை நம்பி மோசம் போயிட்டோம். புலம்பும் இரண்டாம் கட்ட பாஜக தலைவர்கள். உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இனி பாஜகவின் செல்வாக்கை மீட்பதற்கு வாய்ப்பே இல்லையா புலம்பி தள்ளுகிறார்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள். இந்த தகவல்கள் குறித்து தான் இந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம் தோழர்களே. Maichennai360 தோழர்களுக்கு வணக்கம். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி அவர்கள் எதிர்பார்த்த வெற்றியை அடையக்கூட முடியாம, ஏன் ஒரு பெரும்பான்மை வெற்றியை கூட பெற முடியாம கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு மைனாரிட்டி அரசு அமைக்கக்கூடிய அளவுக்கு தான் வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கோமே. இதனை எதனாலுன்னு சொல்லிட்டு ஆராய்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி குழுக்களை அமைச்சு விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இந்த தோல்விக்கான காரணங்களை கண்டறிவதற்காக முதல் கட்டமாக 78 தொகுதிகளில் கிட்டத்தட்ட 40 குழுக்களை அமைத்து விரிவாக ஆய்வு செய்திருக்காங்க. ஒவ்வொரு தொகுதிகளிலுமே பாரதிய ஜனதா கட்சியுடைய ஆய்வுக்குழு கிட்டத்தட்ட 500 தொண்டர்களை தேர்ந்தெடுத்து 78 தொகுதிகளை 40,000 தொண்டர்கள்ட்ட ஆய்வுகளை மேற்கொண்டு அவர்கள் சொல்கின்ற கருத்துக்களை நேர்காணல்களாக பதிவு செய்திருக்காங்க. ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியின் கோட்டை அப்படின்னு சொல்லப்படுகின்ற உத்தரப்பிரதேச மாநிலத்திலேயே பாஜக கடுமையான சரிவை சந்திச்சிருக்குது. 2019 தேர்தலோடு ஒப்பிடும் போது பிரஜ், மேற்கு உத்தரப்பிரதேசம், கான்பூர், புத்தல்கண்ட், அவந்த், காசி, கோரக்பூர் போன்ற பகுதிகளில் பாரதிய ஜனதா கட்சி குறிப்பிடத்தக்க அளவுக்கு பெருமளவு சரிவை சந்திச்சிருந்தது. அதனாலதான் இந்த தேர்தல் தோல்விக்கான காரணங்கள் ஆராய்வதற்காக பாரதிய ஜனதா கட்சி குழுக்களை அமைத்து ஆய்வு செய்ய ஆரம்பிச்சது. 78 மக்களவை தொகுதிகளில் 40 குழுக்களாக செயல்பட்டு இந்த ஆய்வு வந்துட்டு நடத்தப்பட்டிருக்குது. உத்தரப்பிரதேச மாநிலத்துல மட்டுமே ஒவ்வொரு தொகுதியிலுமே 500 தொண்டர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு கிட்டத்தட்ட 40,000 தொண்டர்கள்ட்ட நேர்காணல் நடத்தி தான் இந்த ஆய்வை வந்துட்டு நடத்தி இருக்கிறாங்க. இந்த ஆய்வின் முடிவுல பாத்தீங்கன்னாக்கா 12 முக்கியமான காரணங்களை கண்டறிஞ்சு 15 பக்க அறிக்கைகளாக ஆய்வுக்குழு கட்சி தலைமைக்கு அனுப்பி இருக்கிறாங்க. குறிப்பா கட்சிக்குள்ள ஏற்பட்டு இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல்கள், அரசியல் சாசனம் குறித்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள்லாம் பொறுப்பற்ற தன்மையில பேசிய பேச்சுக்கள், அரசியல் சாசனம் மாற்றப்பட்டு இடஒதுக்கீடு முறை ரத்து செய்யப்படும் சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கையாண்ட பிரச்சார வியூகம், போட்டித் தேர்வுகளுடைய வினாத்தாள் கசிவு, அதை சுற்றி இருக்கக்கூடிய சிக்கல்கள் கட்சியினுடைய செயல்திறனை கணிசமாக பாதித்திருப்பதாக அந்த ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்குது.
பட்டிருக்கிறதா. அது மட்டும் இல்லாம அரசு துறைகள்ல ஒப்பந்த பணியாளர்கள் நியமனம் குறித்த சர்ச்சைகள், வாக்காளர் பட்டியலில் இருந்துட்டு ஏராளமான பெயர்களை பூத் லெவல் அதிகாரிகள் நீக்கியது, மாநில அரசின் மீது கட்சி தொண்டர்களிடையே ஏற்பட்ட வெளிப்படையான அதிருப்தி, அது மட்டும் இல்லாம குர்மிக்கள், குஷ்வாக்கள், ஷாக்கியாக்கள் போன்ற பிற்படுத்தப்பட்ட சமூகங்களின் ஆதரவு இல்லாததும் இந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு உத்தரப்பிரதேசத்துல பெரும் பின்னடைவை கொடுத்திருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. மேலும் ஒடுக்கப்பட்ட சமூக வாக்காளர்கள், குறிப்பாக வால்மீகிகள் மற்றும் பாசிஸ்கள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா சமாஜ்வாதி கட்சிக்கு ஆதரவு தெரிவிச்சிருந்ததும், குறிப்பா ஹத்ராஸ்ல வால்மீகி சமூகத்தை பெண் மீது நடத்தப்பட்ட அந்த பாலியல் வன்கொடுமை, அது யோகி ஆதித்யநாத் வந்துட்டு கையாண்ட விதம், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த சமூக மக்கள்கிட்ட மிகப்பெரிய கோபத்தையும் கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியது. இது எல்லாமே சமாஜ்வாதி கட்சிக்கும் காங்கிரஸுக்கும் ஆதரவாக மாறிடுச்சுனோ, பகுஜன் சமாஜ் கட்சியுடைய வாக்குகள் எல்லாமே பாரதிய ஜனதா கட்சியுடைய வாக்குகளை பிரிச்சுட்டு போயிடுச்சுனோ தோல்விக்கான காரணங்களா பட்டியலிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவசர தொகுதி பங்கீடு பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மற்றும் தொண்டர்களிடையே உற்சாகத்தை குறைச்சிருக்கணும். தாக்கூர் சமூக மக்கள் பாஜகவிடம் இருந்துட்டு ஒரு விலகலை கடைபிடிக்கிறாங்க. பாஜகவோடு அவர்கள் ஒன்றுவதற்கு விருப்பமில்லை. இத்தனைக்கும் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் அதே சமூகத்தை சேர்ந்தவர் தான். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா தாக்கூர் சமூக மக்கள் பாஜகவை புறக்கணிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள் அப்படின்றதும், கூடவே ஏற்கனவே சொன்ன மாதிரி குர்மிக்கள், குஷ்வாக்கள், ஷாக்கியாக்கள் போன்ற பிற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினரோடும் பாஜக தலைமை வந்துட்டு ஒருவித அந்யோன்யத்தை வந்து கடைபிடிக்கல. இவர்களுக்குள்ள வந்துட்டு ஒரு விலகலை கடைபிடித்தது அந்தந்த சமூக மக்களிடம் மிகப்பெரிய அதிருப்தியை உண்டாக்கி இருக்கணும். அதே போலதான் முன்பே நம்ம பார்த்த மாதிரி இந்த வால்மீகி சமூக மக்களும் பாசி மக்களும் பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வாக்குகளை காங்கிரஸ் மற்றும் சமாஜ்வாதி இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு செலுத்தினதோ பகுஜன் சமாஜ் கட்சியுடைய வாக்குகள் எல்லாமே பாஜகவோட வாக்குகளை பிரிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தோடையும் சேர்த்து ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, அகிலேஷ் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களுடைய சூறாவளி பிரச்சாரங்கள் உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்லாம ஹிந்தி பேசும் மாநிலங்களில் அனைத்து இடங்களிலுமே பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்திருக்கணும். அதிலும் இனிமேல் உத்தரப்பிரதேச மாநிலம் பாஜகவின் வசம் செல்வதற்கு துளியும் வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து வரக்கூடிய உத்தரப்பிரதேச மாநில சட்டமன்ற தேர்தலிலும் அகிலேஷ் தலைமையிலான இந்தியா கூட்டணி தான் அங்க ஆட்சியை பிடிக்கணும். அதிலேயும் மிகப்பெரிய பெரும்பான்மை பெற்று அகிலேஷ் அவர்கள் அங்க உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஆட்சியில் அமர்வார் அப்படின்னு சொல்றாங்க. அகிலேஷுடைய செல்வாக்கு அங்க உயர்வதற்கும் காங்கிரஸ் கட்சி மீது மக்களுக்கு அங்க வந்துட்டு விருப்பம் உருவாகிறதுக்கு முக்கியமான காரணமே அந்த மாநிலத்துடைய முதல்வர் யோகி ஆதித்யநாத்துடைய முறையற்ற அரசு நிர்வாகம் தான் காரணம். அது மட்டும் இல்லாம ஹிந்துத்துவ அரசியல் அப்படின்றது இங்க தோத்து போச்சு. இனி உத்தரப்பிரதேச மாநிலத்துல பாஜக மதத்தை வைத்து கொண்டு ஆட்சி செய்வதற்கு துளியும் வாய்ப்பே இல்லை. ஏன்னா எந்த அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகத்தை வந்துட்டு தங்களுடைய சாதனையாக காட்டி பிரச்சாரம் பண்ணலாம்னு நினைச்சாங்களோ அந்த அயோத்தியா ராமன் அரசியல் வணிக வளாகம் இருக்கிற தொகுதியிலேயே பாரதிய ஜனதா கட்சி மண்ணை கவிடுச்சு. இனியும் இந்த ஹிந்துத்துவா மற்றும் யோகி ஆதித்யநாத்துடைய முறையற்ற அரசு நிர்வாகம் மற்றும் பாஜக தலைமை எடுத்திருக்கின்ற இந்த மத வெறுப்பு பிரச்சாரத்தை வந்துட்டு தொடர்ந்து கையில் எடுத்துக்கொண்டே இருந்தார்கள்னாக்கா பாரதிய ஜனதா கட்சி அழிவை நோக்கி பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கிறது அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. நரேந்திரா என்ற ஒற்றை மனிதன் மீது ஒட்டுமொத்த கட்சியின் எதிர்காலத்தை கட்டமைப்பது அவ்வளவும் நல்லதில்லை என்பதும் இப்போது பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள உட்கட்சி பூசல்ன்றது புகைச்சிட்டு தான் இருக்குது. இன்னும் சில நாட்கள்லயே அது வந்துட்டு வெடிக்க ஆரம்பிக்கும். அப்பொழுது நரேந்திரா அவர்கள் தூக்கி எறியப்படுவார் RSS திட்டத்தின்படியே அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே பேச்சுக்கள் அடிபட ஆரம்பிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாம பாரதிய ஜனதா கட்சி போலியாக இந்துத்துவ வேஷத்தை போட்டுக்கொண்டு இந்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத பட்டவர்த்தனமாக மக்கள் மத்தியில போட்டு உடைச்சதும், குறிப்பா ஹிந்தி பேசுகின்ற மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட மிகப்பெரிய விழிப்புணர்வை தான் ஏற்படுத்தி இருக்குதாம். அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சிகள் கொடுக்கக்கூடிய வளர்ச்சி அடிப்படையிலான சமூக நீதி திட்டங்கள் மிகப்பெரிய அளவுல மக்கள் மத்தியில வரவேற்பை பெற்று இருக்குது. அதிலும் குறிப்பா பெண்களை மையப்படுத்தி கொண்டு வரப்படுகின்ற திட்டங்கள் எல்லாமே பெண்கள் மத்தியில மிகப்பெரிய வரவேற்பை தான் பெற்று இருக்குது. இதனாலதான் பாஜக, RSS, Narendra, Amit Shah போன்றவர்களுடைய அரசியல் இனிமேல் எடுபடுமா என்பதுதான் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறி. கொஞ்சம் கொஞ்சமாக பாரதிய ஜனதா கட்சி அதனுடைய சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த காலங்களில் காங்கிரஸ்க்கு என்ன நிலைமை ஏற்பட்டதோ அதை விட மோசமான நிலைக்கு இனி பாரதிய ஜனதா கட்சி தள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் திறனாய்வாளர்கள் எல்லாருமே பட்டுவர்த்தனமா பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னும் அரசியல் நிகழ்வுகள்ல என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. மறக்காம Maichennai360 சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கன்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாமா அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். 10.5% கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு 100க்கு 100% நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.